ஒரு முறை Kamarajar ஐயா விருதுநகரில் ஒரு வேலை விஷயமா போகிறாங்க. அப்போ காரை நிறுத்திட்டு ஒரு நபர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அரசாங்கத்தில் வாத்தியார் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட சம்பளம், வேலையே பார்க்கறது இல்லை, ஒரு நாளும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதில்ல, பிள்ளைங்களுக்கு பாடத்தை ஒழுங்காக சொல்லி தர்றதில்லை. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் சம்பாதிக்கிறாங்க. நாம் நாள் முழுசாக வேலை பார்க்குறோம், ஆனால் நம்மளால் கொஞ்சம் கூட சம்பாதிக்க முடியல, நினைச்சாலே வயித்தெரிச்சலாக இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப ஆதங்கமாக பேசிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் பக்கத்துலேயும் போன Kamarajar ஐயாவுக்கு கடும் கோபம். ஆசிரியர்களை பற்றி தப்பாக பேசுறது பெரிய தப்புன்னே. ஆசிரியர்கள்னா நாம் மதிக்கக்கூடியவங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு வச்சிருக்கோன்னா ஆ தெய்வத்துக்கு மேலே ஆசிரியர்களை வச்சிருக்கிறோன்னா அந்த அளவுக்கு ஆசிரியர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்குறோன்னே. தமிழகத்தோட தலையெழுத்தை மாத்துறது ரொம்ப கஷ்டம்னே. ஒரு ஆசிரியர் நினைச்சா இந்த தமிழகத்தோட தலையெழுத்தையே மாற்ற முடியும்னு நம்பிதான் எல்லா பிள்ளைகளையும் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னே. அவனுக்கு மடிப்பிச்சை ஏந்தி மதிய சாப்பாடு போட்டாவது அவனை படிக்க வைக்கணும்னு பள்ளிக்கூடம் அனுப்புறது. வெளி உலக அறிவை அவன் தெரிஞ்சுக்கணும், அவன் அறிவை வளர்த்துக்கணும், அவன் படிச்சு ஒரு வேலைக்கு வரணும், அந்த வேலையினால அவன் குடும்பத்தோட வாழ்க்கை மாறும்னு நம்பித்தானே அனுப்புறேன்னே. அப்படிப்பட்ட ஆசிரியர்களை குறை சொன்னா ரொம்ப கோபம் வரும்னே. ஆசிரியர் ஆகிறதுக்கு தகுதி இருக்கு, அந்த தகுதிக்கு படிச்சு பட்டம் வாங்கினா தான் ஆசிரியர் ஆக முடியும்னே. படிக்காம இருந்தது உங்க தப்பு, படிச்ச ஆசிரியர்களை குறை சொல்றது ரொம்ப பெரிய தப்புன்னே. ஆசிரியர்கள் தான் இந்த நாட்டோட முதுகெலும்பு, அவங்க நினைச்சாதான் இந்த தமிழ்நாட்டோட தலையெழுத்தையே மாற்ற முடியும்னே அப்படின்னு ரொம்ப கோபமா பேசினாங்க. Kamarajar ஐயா ஆசிரியர்களுக்கு எப்பவுமே தனி மரியாதை கொடுப்பாங்க. ஆசிரியர்கள்னா அவரை பொறுத்த வரைக்கும் கடவுள் மாதிரி. ஒரு பள்ளிக்கூடத்துல அந்த ஆசிரியர்கள்கிட்ட Kamarajar ஐயா என்ன கேட்டார் தெரியுமா? உங்களை கடவுளுக்கு மேல வச்சிருக்காங்க என்ன, இந்த பிள்ளைகளெல்லாம் உங்களை நம்பி தான் நான் அனுப்புறேன்னே. இந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை எப்படியாவது மாத்திருங்க, அந்த பிள்ளைகளுக்கு நல்லா சொல்லி கொடுத்து, படிக்கலைன்னா பக்கத்துல உட்காந்து சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு அவனை வாழ்க்கையில ஒளி விளக்கு ஏத்தி வைங்கன்னு. தயவு செய்து அவன் படிக்கிறதுக்காக என்ன வேணுமோ அதை பிச்சை எடுத்து நான் கொண்டு வந்து தரேன்னே, அவனை நல்லா படிக்க மட்டும் வைங்க அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்காக ஆசிரியர்களிடம் மடிப்பிச்சை கேட்டாங்க Kamarajar ஐயா. Kamarajar ஐயாவுக்கு ஆசிரியர்கள் மேல எப்பவுமே ஒரு தனி மரியாதை இருந்தது.